கத்தரிக்காய் பால் கறி, ரச்சி கறி, நாட்டு எடுத்தா தான்.
நீங்க கேசவன் சொந்தக்காரர் தானே?
வந்து பிடிச்சிறக்க போறார் பாருங்க.
கொஞ்சம் பொறு.
பிடிச்சிறக்கிறதுக்கும் இயற்கையாக தான், இயற்கையாக தான்.
இயற்கை தான், எல்லாம் இயற்கை தான்.
தூளுக்கு தான் கரண்டி எங்கே இருந்தானுங்க வந்து
இது வினாக்கட்டு ஓர்டர் பண்ணி எடுத்ததான் கேஜி அமேசான். முதா நான் நல்ல குலதான் கொண்டு வந்து ஆட்டு போடு. அடுத்த நாள் ஆறு ஆடு செத்து போச்சு.
சாப்பிட்டு
இல்லை, நான் உங்களை இளம் பொடியனை வச்சிருக்கேன். ஒரு காலம் சொல்லி உங்களுக்கு 60 வேண்ட தெரிஞ்சு உள்ள போயினா.
ஓகே, மூடி விடுவோம் கொஞ்சம்.
போதிய அளவான நாடு இலங்கை பாஸ்போர்ட்டு கூட கொடு சொல்லி போட்டு நான் நேரம் இல்லையாண்டு போக விடானப்பா.
நாட்டுக்கோழி என்றே சொல்லத்தானே, இலங்கை நாட்டுக்கோழி. தீவண்ட நிறைய கதையால் சொன்னி
நீ ஏன் அதுக்கு இடையெல்லாம் கதையா போட்டு
பின்னுக்கு பச்சை பசையில இருக்கிறது வடிவா இருக்கு. நீங்க இல்ல, நீங்க இல்ல.
நான் படிக்கல, ஆன்லைன்ல ஓட பண்ணி எடுத்தோம் நாங்கள் அலி எக்ஸ்பிரஸ்ல.
ஆ
இங்க இதை அமர்த்தினா இதுக்குள்ள இது பால் கறி,
சரி, ஓகே. பால்கறி பாருங்க. கேசவன் அண்ட் சுகந்து அண்ணா, வேற யார்
இங்க மிளகாய், கத்தரி. கனநாளா எல்லாரும் கேட்குறீங்க தோட்டத்தை காட்டையில காட்டையில. அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கும் நம்மை ஆதரிக்கும் உறவுகளுக்கும் எங்களோட அன்பான வணக்கம். இன்றைக்கு இந்த வீடியோவில் நாங்கள் என்ன செய்ய போகிறோம்னா, நானும் சக்தியும் சேர்ந்து நாட்டுக்கோழி குழம்பும் பொன்னி அரிசி சோறும் சமைச்சு சாப்பிட போகிறோம். இன்றைக்கு வந்து எங்களோட சமையல் வெளியில தான் இருக்க போதும். நாங்கள் கேஸ் அடுப்பில் செய்கிறோம் நாங்கள் மற்றபடி. ஆனால் இன்றைக்கு வந்து விறகு அடுப்பில் செய்ய போகிறோம். எப்படி சமைக்கிறோம் சாப்பிட்றோம் என்று உங்களுக்கு காட்டுறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பார்த்தீங்கன்னா நாங்கள் இப்போ சக்தி இந்த தோட்டத்துக்கு நிற்கிறோம். இதுதான் அவற்றை தோட்டம். கனநாளா எல்லாரும் கேட்குறீங்க தோட்டத்தை காட்டையில காட்டையிலேண்டு. இதுதான் அவற்றை தோட்டம் பாருங்கோ. பூசணி ஒரு கொஞ்சம் தான் போட்டவர் சக்தி. இப்போ கொஞ்ச நாளாக பிஸி என்றபடியாக இன்னும் ரக்கையில் வச்சு கன நாள் ஆகுது. தக்காளி எல்லாம் வச்சு அது வாடி எல்லாம் முடிஞ்சுது. வந்து கத்தரிக்காய் காய்ச்சிருக்குது, மிச்சம் பிடுங்கி கொண்டே சந்தைக்கு கொடுத்தாச்சு. பைத்தங்காய் எல்லாம் நிற்குது. எல்லாமே இப்போ முடிவு கட்டம்தான், எல்லாம் முடியுது. மிளகாய் எல்லாம் பாருங்க, இங்கே மிளகாய், கத்தரி
பார்த்து கேட்பேன் எல்லாம் வாடி போய் கிடக்க சொல்லி
எல்லாம். சக்தி ஏதோ சொல்ல வர, சக்திக்கு பஞ்சி அளவு கூடி தண்ணியும் ரக்கிறாம விட்டுட்டேன்.
அஞ்சளவு கூடுனது இல்ல. நான் தோட்டம் வைக்க எல்லாம் விலை கூட கிடந்துச்சு. காய்க்கிற கட்டம் வர ஒரு கிலோ மிளகா 30 ரூபா வந்து விட்டுது.
திருப்பி சொல்லுங்க. ஆ,
30 ரூபான்னா நான் என்ன தண்ணி வைக்கிறது நட்டம் ஐயா, அது நட்டம்.
அப்படியேண்டா ஒரு உயிரை வளர்த்து போட்டு ஒரு பயிரை
எல்லாரும் உயிர் சாயல் என்ன சாயல். நான் இப்போ கொஞ்சம் விலை கூடுதே நீ வைப்பேன் நான்.
விலை கூடினா தான் ரப்பீங்களோ?
சரி, இப்போ நாங்கள் என்ன செய்ய போறோம்னா சமைக்க போகிறோம். அதுக்கு விறகு எடுக்க போகிறோம். இங்கே விறகு எடுக்கிறதெல்லாம் பெரிய விஷயம் இல்லை. நான் அப்படியே பார்த்தா தெரியும். அப்படி அங்கே பார்க்காம அப்படியே மரத்தை பாருங்க, ஒரு குரங்கொண்டு விறகுக்கு நிற்குது. அப்படியே போய் காட்டுங்க. அது தன் வந்த இடத்துக்கே போவிட்டுது.
இங்க பாருங்க.
காட்டுல தான் வாழ்ந்து நாங்க.
ஐயோ, என்ன மேல போடும்.
தான் சிரிச்சு நாங்க. இப்ப தாவ முடியல, ஏனண்டா வாழை வெட்டி விட்டு.
விறகு முறிக்கிறதுக்கு எங்க நிக்கிறாருன்னு பாருங்க. விறகு எடுக்க
பிறகு கொஞ்சம் முறிச்சு கீழே போட்டுறான்.
இங்க போட்டிருக்கிறார் விறகு. இந்த பட்டை இது இருக்குதானே, அதுகளை முறிச்சு போடுறார் மேல ஏறி.
விறகு இங்க விறகு பெரிய கஷ்டமே இல்ல. ஈஸியா விறகு எடுக்கலாம்.
பிரச்சனை இல்லை.
கேஸ் வாங்குறதுதான் கஷ்டம், விறகு எடுக்கிற கஷ்டம் இல்ல.
அப்படி இந்த விளாத்தி மரம் வாரம் பார்த்துருக்கேன் பாருங்க.
நான் முள்ளு குத்துமே.
இல்ல குத்தாது. இங்க பாருங்க, இதெல்லாம் விளாங்க.
நான் மாங்குளத்துலவே காட்டினான் விளாத்தி, சின்ன விளாத்தி சக்தி, சின்ன விழாவில காய்ச்சி காய்ச்சி கிடக்கு.
இவ விளாங்க எல்லாம் வீணா கொட்டுன்னு போய் கிடக்குது.
மேல கணக்க விளாங்க காயல் இருக்குது. இனி தமிழ் நொங்கு எல்லாம் இருக்குது.
நல்ல விறகு எடுத்துட்டு
இங்க
நுங்க காட்டுங்க. இப்ப வேறு வெட்ட போறா கேஜி.
நொங்கு சக்தி வெட்டி தாரண்டவர். இதுக்கு கணக்க நிக்குது, ஒரு 5 மரத்துல நிக்குது.
ஓ my God.
சக்தி அங்க பாருங்க, விளையாட்டு மாம்பழம் தாங்க.
இப்ப நாங்க இங்க விறகு போட்டு ரஜ்ஜியை நான் கொண்டு போனா சமையல் எப்படி இருந்திருக்கு?
நல்லா இருக்கும்.
விளாட்டு மாங்காய்.
இந்தாங்க, நான் விளையாட்டு மாங்காய் காட்டுறேன்.
கேஜியா தானும் இந்த வீடியோக்கு வரணும்ன்ற ஒரு மனசு பிராண்டுது. அப்படித்தானே கேஜியா? இது எங்கட வீட்டுக்கு பின்னுக்கு இருக்கிற ஒரு வளவு.
எங்கட மாமாண்ட வளவு.
கேஜியா நம்ம மாமாண்ட வளவு. அதுக்கு தான் வந்து நிக்கிறோம்.
விளையாட்டு மாங்காய்.
மாங்காயில ஏதோ இருக்குது.
நாங்க உப்புத்தூள் போட்டு சாப்பிடுவோம் என்ன.
இது பேருந்து வளவுக்கார பேசுவீனா?
மாமா பேச மாட்டாரு.
ஓகே, விறகு கொஞ்சம் எடுத்தாச்சு, இன்னும் விறகு எடுப்போம். அப்படியே வாங்க போவோம். இவர் தான் கட்டார் கோக்கி. கேஜியா இருக்கா. இவர் கட்டார் கோக்கி. எங்கட மெயின் செஃப். அவர் இன்றைக்கு நைனாதீவு காரணமாக அவர் மச்சம் சாப்பிட்ற இல்லையா, அதால அவர்
பல பல தவிர்க்க முடியாத விஷயங்களால சமையலை கொஞ்சம் நாங்கள் ஒதுக்கி வச்சுக்கிறோம்.
அது என்ன தவிர்க்க முடியாத விஷயம்?
கோயில் திருவிழாக்கள் அப்படி இப்படி அந்த ஒரு கொஞ்சம் விஷயங்கள் இடைக்குள்ள நடந்துட்டு. அதுக்கு
இல்ல, இவர் கொஞ்சம் விசார், கொஞ்சம் விசார், அப்படித்தான் கதை பெறுவாங்க. வாங்க, தேவையில்லாத கதை கதை. நல்ல கதையா கதை நல்ல பொடியான், கொஞ்சம் பிரச்சனை நல்ல புளிய மரத்துல ஏறி போடுறாங்க வேற இல்லை. இப்போ வாங்க, இங்கே இந்த செட்டப் எல்லாம் அவர் தான் செய்தவர், கட்டார்காரர் தான் செய்தவர். கொஞ்சம் திறமை கப்ப கொஞ்சம் மூளை திறமையான மூளை இருக்கிறபடியே நல்லா செட் பண்ணுவார்.
ஞாபகப்படுத்த வேணாமா
அவர் கட்டார் செஃப். உங்க கேஜி எதுக்கால வாரான்னு பாருங்க, காட்டுக்கால வார மாதிரியே கிடக்கு கேஜியா.
இப்ப நாங்க விறகு வைக்கிறோம்.
பயந்து கொண்டிருக்கிறார். பிறகு ஒரு மாதத்துல எனக்கு திருப்பி கட்டாரு போகணுமாம் அந்த பயப்படுறார். அவரு சொன்னான் கட்டார் வேண்டாம் இஞ்சிய நில்லுன்னு சொல்லி, இப்படி ஒரு தோட்டத்தை செய்யன்னு சொல்லி சொன்னான். நான் மறுபடியும் அவரும் காட்டுக்கால வாரார்.
ஓராண்டு காலத்துல
போய் ஒரு வருஷத்துல திரும்பி வந்து இலங்கையிலேயே அவர் தனது, அது போட்டான், வாழ்வாதாரத்தை ஆதாரம் இல்லாமல் செயற்படுத்த போறார். ஓகே, இப்போ செஃப் இவர் தான். இவர் தான் கட்டார் செஃப். அங்கே பெரிய பெரிய சமையல்களை, பெரிய பெரிய இதுகளை சமைச்சு போட்டு எங்களுக்காக இலங்கைக்கு வந்திருக்கார் சமைச்சு தாரத்துக்காக. நாட்டுக்கோழி ரஜ்ஜி வெட்டினாங்க. இப்ப அடுத்ததாக கத்தரிக்காய் பிடுங்க வந்துருங்க. வெள்ளை கத்தரிக்காய், வெள்ளைக்கறியா?
ஆ.
சரி, ஓகே.
பால் கறி.
பால் கறி. பாருங்க, கேசவன் அண்ட் சுகந்து அண்ணா, வேறு யார்? யாராவது கொஞ்சம் வித்தியாசமா சொல்லுவீங்களா?
ஆ.
பாருங்க. இது ஓகே, முத்திட்டா? உங்களை கேட்குறேங்க.
ஏன்னா தெரியும், அஞ்ச கீழே இல்லை. சக்தியை நான் விழுத்தி விழுத்தி எடுக்க போறேன்.
விழுத்தி விழுத்தி எடுங்க, கொஞ்சம் தண்ணி விடையில.
சக்தி இந்த பஞ்சி அலுப்பு.
பின்னேரம் விடுவோம்.
அங்க பிரவண்ணாம் பிடுங்குறார். எனக்கு இந்த இடம் ரொம்ப பிடிச்சிருக்கு. நான் நினைக்கிறேன் இனிமேல் இதுலயே நாங்க சமைக்கலாம்ன்ட்டு.
பூனை அங்க நிக்குது, நாக்குட்டி நிக்குது, ரச்சியோட முடியும். நீங்க அதுக்கு காவலானோ அங்க கத்து கொஞ்சம் தான் தானே இல்லைன்னு அங்கே இருக்கு.
கணக்கு வேணும் சக்தி, வெள்ளைக்கறி செஞ்சா அப்புறம்.
ஆ, மிளகாயம் இருக்கு. ஓகே,
ஓ.
நாங்க எல்லாம் அந்த தோட்ட சமையல் தான்.
ஓ, நாங்க வந்து என்னன்னு சொல்ற, மருந்தற்ற ஆரோக்கியமான உணவுகளை சாப்பிடுற ஆட்கள்.
மருந்தெல்லாம் அடிக்கல.
இங்க அரளி விதையும் இருக்குது. இங்க அரளி விதை இதுதான்.
சாப்பிடலாம், நல்ல ருசியா இருக்கு.
ஓ, சக்தி வேணுமெண்டா ட்ரை பண்ணி பாருங்க.
பைத்தங்காய் வேணுமா?
பைத்தங்காய் எல்லாம் முடிஞ்சுது. என்ன சக்தி? இங்க ஆனா கொஞ்சம் இருக்கு பைத்தங்காய் இப்ப. இங்க கொஞ்சம் கொஞ்சம்.
பிடுங்கணுமா இல்லை இவ்வளோ காணுமா?
எது கத்தரிக்காய்? காட்டுங்க. இல்ல, கொஞ்சம் வேணும் போல. ஏன்னா வேணுமே இல்லை கொஞ்சம்.
அப்படின்னா நீங்க முதல்ல சொல்லியிருந்தா நான் தண்ணியை வச்சிருப்பேன், நல்லா காய்ச்சிருக்கு.
ஓ, இப்ப எத்தனை பேர் உங்களை பேச போயினமெண்டு பாருங்க. ஒழுங்கா தண்ணி இறைக்காததுக்கு. இங்க பாருங்க, பச்சை மிளகாய். பச்சை மிளகாய் பிடிங்க நீங்களே. நான் பிடுங்குறேன். சிவத்துட்டு தானே?
பழுத்துட்டு. பூசணி காட்டுனீங்களோ?
ஓ, காட்டினேன். சரி, காணும் இவ்வளோ பச்சை மிளகாய்.
நல்ல பச்சை மிளகா நிறைய அங்கே இருக்கு.
இவ்வளோ காணும்.
அங்கே பாருங்க, நிறைய பச்சை மிளகா இருக்கு.
ஓ, இதெல்லாம் பச்சை மிளகா பழுத்துட்டு. ஆனா பச்சை மிளகாய் இப்போ 1 கிலோ 300 ரூபாவா?
தானே இவ்வளோ?
ஓ, காணும்.
ஓகே, ஏன்டா இவ்வளோ தான் கிடக்குது.
ஓகே, சக்தி என்ன செய்றீங்க?
இப்போ நான் கத்திரிக்காய் வெட்ட போறேன் வெள்ளைக்கறிக்கு. விட்டா நான் சுட சுட அப்படிங்க, சுட சுட வெட்டுறது ஆனா.
சுட சுட இல்ல, ஃப்ரெஷ்ஷா.
இல்லை, நாங்கள் அதை அப்படி தான் சொல்றோம். நாங்கள் இங்கிலீஷில் அப்படி நாங்கள் சொல்றோம் இல்லை, நாங்கள் தமிழ்.
நீங்க தமிழ், நாங்க தமிழ். நாங்க இப்படித்தான் சொல்லுவோம்.
சுட சுட தான் சொல்லுவோம்.
சக்தி வெட்டுறத பார்த்தா தெரியும் எப்ப வெட்டி.
பாருங்க, சூத்தா இருக்கு, சூத்தா இருக்கு.
ஆனா சூத்த இருக்கிற கத்தரிக்காய் நல்ல
நல்ல கத்தரிக்காய். ஏன்டா மருந்து அடிக்காத கத்தரிக்காய். உங்களோட சூத்தா இருக்கு. இப்படியே வெட்டி.
அவர் அடுப்பு மூட்டுறார், அதே
இங்க அவர் அடுப்பு மூட்டி கொண்டு நிக்கிறார். எங்க புகைக்குதுன்னு தெரியலையே அந்த எனக்கு.
என்னத்துக்கா நாங்க உள்ளுக்கு பாருங்க, உள்ளுக்கு புளிய மரத்துக்கு உள்ளுக்கு நல்ல நிழல்.
வெயில்.
உள்ளுக்கு எடுக்காம வெளியில எடுக்கிறதுக்கு காரணம், அந்த வெயிலுக்கு எடுக்கிறதுக்கு காரணம், பார்வையாளர்களாகிய உங்களுக்கு ஒரு வெளிச்சமாக காட்டுறதுக்காக தான் நாங்க இப்படி எடுக்கிறோம்.
உள்ளுக்கு சரியான இருட்டா இருக்கிறது, இருக்குது. அதால தான் நாங்க இதுல எடுக்கிறோம். ஓகே.
கத்தரிக்காய் வெட்டுறது சரியா ஏரியா?
ஓ சரி, இப்படிதான்.
ஓகே.
அடுப்பும்
எங்களுக்கு தெரியும், உங்களுக்கு தெரியும், உங்களுக்கு
பண்ணாரா தெரியும். பண்ணார ஓலை எல்லாம் வச்சா தான் அடுப்பு மூட்டலாம். பாருங்க பிரபு அண்ணா.
பண்ணாரதான், பண்ணாரதான் என்ன?
சக்தி, நான் பண்ணாடியோ சக்தி பண்ணாடியோ. ஓகே, சக்சஸ் ஆயிட்டேன். நெருப்பு பத்த வச்சாச்சு. சரி, இப்ப கறி நாட்டுக்கோழி குழம்பு வைக்க போறோம்.
நாட்டுக்கோழினா இந்த நாட்டுக்கோழி?
இலங்கை நாடு.
ஆ, இலங்கை நாடா? சரி.
பாத்திரத்தை அடுப்புல
அப்படியே வைங்க, கூட இல்லை.
என்ன பாத்திரம்?
மண் பாத்திரம்.
ஆ, என்ன கதியா?
இது அஞ்சரைப்பட்டி.
அப்படின்டா?
அச்சோ, கை சுட்டுட்டு. இது நாங்க ஆன்லைன்ல ஆர்டர் பண்ணி எடுத்தோம் நாங்க அலி எக்ஸ்பிரஸ்ல. இங்க இதை அமர்த்தினா இதுக்குள்ள இது எல்லாமே இருக்கு.
பிறகு என்ன அஞ்சரை, நீங்க நாலு அரையில கிடக்குது.
இதண்டா ஈஸி எங்களுக்கு. நாங்க அப்படி கொண்டு திரிஞ்சு சமைக்க எடுத்தோண்டு போவோம். தண்ணி கொஞ்சம் வத்தி கொண்டு இருக்குது, இப்பதான் ஆவியாகி கொண்டிருக்கு.
ஆவி.
இவரே ஏன் சக்தி இப்படி பட்ட பேர்கள் சொல்றீங்க?
படிச்சு பட்டம் எடுக்க முடியாது எங்களால, அது எங்களுக்கு தெரியும். சொல்லுங்க. நல்லெண்ணெய் அப்படியே.
சுத்தமான தேங்காய் எண்ணெய்.
தேங்காய் எண்ணெய், நல்லெண்ணெய்.
தேங்காய் எண்ணெய்.
தேங்காய் எண்ணெய்மா?
தேங்காய் எண்ணெய் நல்லெண்ணெய்.
சரியோ? எண்ணெய் விட்டாச்சு. சின்ன வெங்காயத்தை நாங்க எடுத்து வச்சிருக்கிறோம். சின்ன வெங்காயம் இப்ப போடுறேன் இல்ல. அதுக்கு முதல் சில கடமைகள் இருக்கு.
என்ன கடமை?
இப்ப நாங்க கடுகு போட போறோம். சரியா? நல்லா இருக்கு சக்தி இந்த குட்டி கரண்டியா.
நல்லா தான் இருக்கும். வெயில் கொளுத்துற கொளுத்த எனக்கு தான் தெரியும் அது.
கடுகு போடுறோம்.
உள்ளுக்கு எப்படி நிழலா கிடக்குது, ஆனா இருட்டா இருக்கு.
இருட்டா இருக்கு. கடுகு வெடிக்குது.
ஓகே.
இனி சோம்பு போட போறோம்.
இப்போ இதுல ஷெஃப் நீங்களோ பிரபுவோ?
ரெண்டு பேரும் தான்.
சரி, சரி.
மெயின் செஃப் பிரபு அண்ணா தான். சரியா?
ஓகே.
சோம்பு போட்டுட்டோம். இனி என்ன போட போறோம்?
என்ன தேர்ந்தாலும் போடுங்க.
சின்ன வெங்காயம். சின்ன வெங்காயம் தான் பெரும்பாலும் நல்ல டேஸ்டா இருக்கும். சரியோ?
ஆ, சரி.
இந்த பிரபு அண்ணா கருவேப்பிலை பிடுங்க இல்ல?
ஆ, பிடுங்கையில.
சக்தி, நீங்க கருவேப்பிலையை பிடுங்க, உங்க தேவை.
கருவேப்பிலை உங்க அப்படியே கையை நீட்டிங்கன்னா மரம் உங்களுக்கு பின்னு தான் நிற்கும்.
ஓ, என்ன?
இந்த பாருங்க.
இது நாங்க கத்தரிக்காய் பால் கறிக்கு கொஞ்சம் வெங்காயம் தேவை. இருக்கட்டும், நாங்க இப்ப இதை வதக்குவோம். அடுப்பு நல்லா எரியுது. அதால சில வேளை எரியுது.
அப்படியே இங்க பாருங்க, இதுதான் கருவேம்பு. நாங்கள் மரத்திலேயே வச்சிருக்கிறோம். இப்படியே பிடுங்கி தண்ணிக்க போட்டு கழுவி போட்டு.
தேவையான அளவு பிடுங்கோ.
பச்சை மிளகா போட்டு வதக்குறோம். எரியுது, கொஞ்சம் பிறகு எடுப்போமே. அப்படி இருக்கு.
இது மண் சட்டி கொஞ்சம் எரிகிற தன்மை கூட என்ன, உண்மையா நல்ல வடிவா இருக்குது. பின்னுக்கு பச்சை பசேலண்டு இருக்கிறது வடிவா இருக்கு. நீங்க இல்லை, நீங்க இல்லை.
எனக்கு தெரியும்.
அப்படியே பாருங்க அந்த நொங்கு உண்மையா. ஐயோ, ஆவி வந்தா நொங்க பிடுங்க சொல்லியிருக்கலாம் என்ன?
வந்து சாப்பிட வரைக்கும்.
பாருங்க நொங்க பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி பார்க்கவே ஆசையா இருக்கு. நானே ஏறி வெட்ட போறேன். ஏற தெரியாதா? முந்தி ஏறி இருக்கேன். இப்போ கனகாலம் ஏற தெரியாதா? நான் ஏறுவேன்.
இதுல ஒரு சின்ன ஸ்டூல் மாதிரி செஞ்சிருந்தா நான் இப்படி இருந்து சார்.
இப்போ அப்படி செய்வோமா? கருவேப்பிலை போட்டாச்சு.
இல்லை, கத்திரிக்காய் தேவைதானே?
ஆ, கத்தரிக்காய் தேவை.
உள்ளி. உள்ளி நாங்க இஞ்சி உள்ளி போடுறது. நாங்க இன்றைக்கு உள்ளி தனியா தான் போடுறோம். உள்ளி போட்டாலும் ஒரு டேஸ்ட். சில பேர் வதக்கேக்க இப்படி போடுவினா, சில பேர் வந்து எப்ப போடுவினா ரக்கேக்கு. சரியோ?
ஓகே.
சரி, நாங்க உப்பு கொஞ்சம் போடுறோம். உப்பு போட்டா நல்லா வதங்கும்.
சரியா, நீங்க அந்த அடியில வேணும் அதைத்தானே வச்சு தான் காட்டுறீங்க.
ஓ, ஐயோ, நாங்க கொஞ்சம் உருளைக்கிழங்கு போட்டோம் நாங்க, ஏன்னா நாங்களுக்கு பிடிக்கும்.
மெயின் செஃப் வாராருங்கடா.
நான் கஷ்டப்பட்டு கொண்டு வந்தேன் நான் இவ்வளவு நேரம். கேசவ மாமா
வந்துட்டார். இனி எங்களுக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை. அவர் வந்துட்டார்.
வந்து என்னென்றால் இந்த சாப்பாட்டை நான் வந்து சாப்பிட்டு பார்த்து டேஸ்ட்டுகள் சொல்ல வந்துட்டேன்.
சாப்பிட போறீங்களா? நயினாதீவு, அந்த தீவு, இந்த தீவு நிறைய கதையா
சொல்லி போட்டு நான் நேரம் இல்லையாண்டு போக விடானப்பா. நீ ஏன் அதுக்கு இடையெல்லாம் கதையா போட்டு குழப்புற?
நான் முதல்ல சொல்லி போட்டேன்.
சாப்பிட்டு உங்களை சந்தோஷப்படுத்த வந்து நிக்கிறோம். என்ன?
சரி, இனி நாங்க நாட்டுக்கோழியை போட போறோமா?
வந்து நிக்கிறோம். அதுக்கு இந்தா, நாட்டுக்கோழி.
கோழி போடுறாங்க.
நீங்க புளியம்பழம்
இலங்கை நாட்டுக்கோழியா?
இலங்கையா?
நாட்டுக்கோழி என்றே சொல்லத்தானே, இலங்கை நாட்டுக்கோழி.
பாஸ்போர்ட் கூட
கோழி, சரியோ?
பாஸ்போர்ட் கிடக்கும் இலங்கை நாடுன்னு சொல்லி அவர் கேட்கிறார்.
கோழி இந்த பாஸ்போர்ட் குளிச்சாச்சு.
எனக்கு புரிம்பா சம்பளம் கொடுக்கும்.
இல்ல, அவர் இப்ப அவர் எல்லாமே ஆள் மெயின் செஃப் அவர் தான். இப்போ விழுத்தி விழுத்தி எடுக்கிறார் பாருங்க. அவரை கேமராமேன் ஆக்கிட்டேன் நான்.
நாங்கள் உங்களுக்கு ஒரு பேர புது செப்பை கொண்டு வந்து அறிமுகமாக்க வலிக்கிறோம்னா மத்தியானமாக போச்சு. அதால் செப்பை கொண்டு விடாது. கொண்டு வரது உங்களுக்கு என்ன கொஞ்சம் நல்ல கருவேப்பிலை
இந்த பாத்திரம் எங்களுக்கு சரியான சின்னனா இருக்கு. ஓகே, மூடி விடுவோம் கொஞ்சம்.
போதிய அளவா.
களைச்சு போனேன்.
வெயிலுக்கு செய்து செய்து களைச்சு போனேன்.
நீங்க நிஜமா இங்க வந்தாங்க. ஆயுதத்தை
இவியல் நகை பார்த்துட்டு இருக்கணும்.
நகைக்கடை வச்சிருந்தீங்களா முதல்?
முதல் நகை கடை வச்சு சொல்லுங்க, உங்களோட கருத்துக்களை சொல்லுங்க.
என்னென்னு சொன்னால், சங்கிலியை பார்க்க பெரிய ஒரு வில்லேஜ் விஞ்ஞானி மாதிரி.
இல்ல, அவர் வில்லேஜ் விஞ்ஞானி தான்.
அது எங்களுக்கு தெரியும் தான். இப்போ இவர் டோவா இதில் சங்கிலியை
ஐயோ, டோவா ஞாபகப்படுத்தாங்க கொண்டு இப்போ அஞ்சலி போட்டு இன்னும் ஒரு மாதம் தான் கிடக்கு.
திரும்ப போவோம்.
30 நாள் கிடக்கு இன்னும் போறதுக்கு. அதை நானே மறந்து போயிருக்கேன். நீங்க திரும்ப திரும்ப
அப்படி நீங்க சொல்லாதீங்க, அவசரப்பட்டு போகாதீங்க. எங்களை அம்மன் கோயில் திருவிழாவை நாங்கள் முடிச்சுக்கொண்டு
முடிச்சுக்கணும் போ.
இடும்பன் கோயில் முடிச்சு கொண்டு தான் நாங்கள் போவோம்.
இடும்பன் கோயில் முடிக்கிறது இல்லை.
இல்ல, நீங்க கட்டார் கட்டார்.
புளியம்பூ சம்பள பேன் போட்டேன்.
அடே, ஓ, மேன். இது புளியம்பழம் போடுறீங்களே என்ன இதுக்கு?
இது
இங்க பாத்தீங்கன்னா புளியம்பழம் எல்லாம் கிடக்குது.
ஒரு காலத்துல இந்த புளியம்பூவை பிடுங்கி எல்லாத்தையும் போட்டு வெங்காயம் மிளகா போட்டு
இல்ல, நான் உங்களை இளம் பொடியனை வச்சிருக்கேன். ஒரு காலம்னு சொல்லிருக்கேன். உங்களுக்கு 60 வேண்ட தெரிஞ்சு உள்ள போயினா.
60 வயசு இருந்தாலும் அந்த அனுபவங்களை நாங்க உங்களுக்கு சொல்றோம்.
பயிர்ண்ண.
புளியம் பூவே தெரியாம நிக்கிறீங்க நீங்கள்.
நாங்க புளியம்பூ சாப்பிட்டோம் நாங்க.
அதை பிடிச்சு
பாருங்க, கணக்கா இருக்கு பாருங்க புளியம்பூ. புளியம்பூ, புளியம்பூ. இங்க பாருங்க, இதுதான் புளியம்பூ. புளியம்பழத்துக்குள்ள பாருங்க புளியம்பூ. அது பிடுங்கி சாப்பிட்டா இன்னும் டேஸ்டா இருக்கு.
இதோ நான் சாப்பிட்டு காட்டுறேன்.
நாங்க கேசவன்.
சாப்பிட்டு காட்டுறாரு.
இதை சாப்பிட்டு காட்டணும். என்னன்னா இதை இன்னும் பிரிக்க வேணும்.
பாருங்க பாருங்க, வெளிச்சம் இல்ல. ஓகே, என்ன?
விரிஞ்ச பூ கிடக்கு.
விரிஞ்ச பூ விரிஞ்ச. விரிகிறத உங்களுக்கு காட்டணும். விரிஞ்ச பூ அதை எடுத்தாங்க அப்படியே செட்டோட.
இல்ல, நீங்க எவ்வளவு தூரம் வர மாட்டீங்களோ? அது மெயின் செப் வர மாட்டானோ?
ஓ, ஒண்ணு.
இதுதான் அந்த இது. ஆனால் கொடுத்து செய்யலாம். நாங்கள் பள்ளிக்க காலத்தில் அங்கே ஒரு புளி வச்சிருந்தாங்க பொன்ராஜா. ஒரு கொப்பில அஞ்சு பேர் நின்று அப்படியே முறிஞ்சு விழுந்தாங்க.
கொப்போட.
ஓ, முறிஞ்சு விழுந்து போட்டு வீட்டை வந்து சொல்றீங்களா? அடுத்த நாளுக்கு நோவுதண்டா சொல்லுவான், முதல்ல விழுந்து போனோம் நோவுதுண்டு. சும்மா புளிய மரத்தால் விழுந்து நோவுதுன்னு சொல்றீங்களா?
சார், புளியம்பூ சாப்பிட்றீங்க. பின்ன கிடக்கிற அரளிப்பூவும் சாப்பிடலாம்.
அரளி பூ சாப்பிடலாம் தான். ஆனா என்ன இன்னும் கஷ்டம் வரையிலே.
கஷ்டம் வேற இல்லை, அந்த அளவுக்கு வேற இல்லையா?
அந்த அளவுக்கு வரையில.
விதை தான் சாப்பிடுறது.
அரளி விதை இல்லை, அரளி பூவை சாப்பிட்டு யாரோ செத்து போச்சு நீ ஆமாப்பா. ஓ, இப்போ யாரோ சும்மா படியா ஏதோ பியாக்கில் சாப்பிட்டு மனுஷன் செத்து போச்சான்.
ஐயோ.
இந்த பச்சை மிளகாய், பச்சை மிளகாய் கண்ட நீங்க.
இல்ல, அது என்ன பிரச்சனைன்னா தெரியும் தானே, கிலோ 30 ரூபா போய்க்கு நாங்கள் இவ்வளோ இப்போ கரண்ட் பில்லு செலவு தெரியும் தானே, ஒரு மாதம் கரண்ட் கட்டாடி கரண்ட்டை வெட்டுறாங்களாம். அப்போ நாங்கள் இப்படி தண்ணி இறைச்சா இவ்வளோ கஷ்டம்ண்டா. அதால என்ன இறைக்கணும். ரெட் லேடி வேண்டி வச்சேன் நான். குமாரனே தெரியும். ரெட் லேடி வேண்டி வச்சேன் நான். வார 150 ரூபா படி, அதுக்கும் தண்ணி விட இல்லையா?
இல்ல, இந்த ரெட் லேடி உனக்கு காய்க்காது.
இல்லை, அது வேட்ட சாதம் வாரேன். வேறு வேறு டவுட்டாக கேட்டுட்டு உங்கள்கிட்ட வரேன். சொல்லு.
இவர் பல பல பூக்கள்ல மாலை கட்டி கொடுக்குற, இந்த புளியம்பூல கட்டி தரோம்.
அது சரியோ, நீங்கள் அப்படி செய்யலாமே, புளியம்பூல மாலை கட்டலாமே.
புளியம்பூல கட்டலாம் தான். இப்போ நான் ஒரு கோயிலுக்கு தான் போக போறேன். அந்த கோயிலுக்கு போய் கேட்டால் புளியம்பூல மாலை கட்டி தந்து கொண்டால் அவன் உடனே சொல்லுவான், தம்பி இப்படியே நீ தெல்லிப்பளை பக்கம் போ.
சரியா? அங்கதான் இந்த புளியம்பூல எல்லாம் மாலை போடணும்.
எனக்கு கொஞ்ச நேரம் போக நீ இந்த மிளகா பூவிலையும் கட்டன்னு சொல்லுவேன் அன்னைக்கு. சரி, ஓகே. நீங்க ஏதோ ரெட் லேடியை பற்றி சொல்லுங்க.
இப்போ அந்த ரெட் லேடி நல்லா வந்திருக்கும் உங்களுக்கு.
உண்மையாவே நல்லா வந்திருக்கும். ரெட் லேடி வேண்டி கொண்டு வந்து நான் நட்டு போட்டேன், சாபம் போட்டு வருவேன். கனா தராம நான் நட்டு போட்டேன், இது வளரக்கூடாது.
எங்க சிவத்த பொம்பளை?
இங்கே இதுக்கு தான் ரெட் லேடி. ரெட் லேடி வர்றான்.
பப்பாசி மரத்தை காட்டி கொண்டு.
பப்பாசி ரெட் லேடி அப்பா. விதையே வராது இதுக்கு, விதையே இல்லையா? விதையே வராது இந்த பப்பாசி.
இதைத்தான் அப்போட சொல்லி கொண்டு நான் அஞ்சு அஞ்சுன்றானே வந்து தேடி கொண்டு நான் என்ன?
அஞ்சு ரெட் லேடி வச்சு இப்போ மூணு தான் நிக்குது. அதுவும் தண்ணி வந்து தண்டு காய்ச்சி மரம்.
அண்டியான் கெளுத்து முட்டு கறி மாதிரி வர.
சரி, நல்லா தான்.
நாங்கள் அதுல இருக்கிற மரத்தை பத்தி தெரியுமோ?
இல்ல. ஐயோ, அது நீங்க சொல்லவா வேணும்? அந்த மாதிரி இது சமண்டலே தானே சொல்றீங்க?
சமண்டலை.
சமண்டலை. இதை போட்டு ஆறு ஆட்டை சாக்குண்டனா ஏன்னா தெரியாது. நான் ஆடு சாக்குண்டது ரோட்டில் ஒரு ஆக்கள் குழையாண்டு வெட்டி போட்டு விட்டவ. இதுதான் சமண்டலை. சரியோ? பாருங்க எல்லாம். இது வடிவாக காட்ட வேண்டிய ஒரு விஷயம். இது கணிக்குது. இது சமண்டலை. கேசவா, கேசவன், ரோட்டில் வெட்டி போட்டு விட்டுச்சுனா முதா நான் நல்ல குலை தான் கொண்டு வந்து ஆட்டு போட அடுத்த நாள் ஆறு ஆடு செத்து போச்சு. டாக்டர்கிட்ட போட இப்படி ஒரு இலை போட்டு நீ கொண்டு கேட்டுச்சு. போமான்னு சொல்ல அது நஞ்சு. அது அந்த கொடி மஞ்சள் பூ கொடி இருக்கல்லோ, அதெல்லாம் போடக்கூடாதாம். மாங்காய் இவ்வளோ இந்த பெரிய மரத்தில் ஒரு மாங்காய் கப்பு தான் கிடக்கு. என்ன?
இந்த இடைவெளிக்குள்ள அலை வரத்த வெயில் பிடித்து இந்த மாங்காய் காய்ச்சிருக்கின்றது.
அடடா. இவ்விடத்தெல்லாம் வெயில் பிடிச்சபடியா காய்ச்சிருக்கு.
இதெல்லாம் வெயில் பிடிச்சபடியா காய்ச்சது. இது இணல். ஆனால் இந்த மாங்காய் நல்ல மாங்காயா வரும்.
வரும்.
ஆனால் இது நாங்கள் இப்ப பார்த்துட்டோமே.
அதை விடுங்க, அப்புறம் வளவுக்கார கலைச்சி கலைச்சி அடிப்பிடும் உங்களை. கப்பை முறிக்கிறான். விறகுக்கு விறகு பார்த்தீங்களோ? மெயின் சேஃப் அந்த விறகை எதிர்பார்க்க.
விறக முதல்
எறும்பு அடிச்சு போட்டு.
இது நான் ஏன் விறக முறிச்சேனா தெரியுமா? இந்த மாங்காயை முழுசா உங்களுக்கு தெரியும்.
அது சரியா, நான் முழுசா காட்டுறேன்.
சிறந்த மாங்காய்.
விளையாட்டு, இது பேர் விளையாட்டு.
இது விளையாட்டு. இதுக்கு மேலே இனி சிவப்பா வரும்.
வரும் என்ன முத்தினா சிவப்பா வரும்.
சிவப்பா வரும். பிறகு மஞ்சளா உள்ளுக்கு வரும்.
பழம் அது பழுத்தா அப்புறம் வரும்.
சரி.
செய்றீங்க.
தூள்.
இந்த தூளு கூட கரண்டி எங்க இருக்காங்க?
இது வினாக்கட்டு ஆர்டர் பண்ணி எடுத்ததான் கேஜி அமேசான்லயோ.
அலி எக்ஸ்பிரஸ். சக்தி தூள் போடுறார். இனி மஞ்சள் தூள் போட போறார்.
இது நாங்கள் அங்கே காட்டுக்கு போய் இதுக்கு கொண்டு போகலாம்.
இனி நாங்க ஒவ்வொரு வளவுகளுக்கான சமைக்க போறோம்.
நாங்கள் அங்க போய்
காணும் தானே கேஜி மஞ்சள்?
ஓகே, காணும். ஒச்சு ஏன் இவ்வளோ போட்ட நீங்க? காணும்.
நாங்கள் ஒரு நாள்
வேற.
காணும், இவ்வளோ தான். மிக்ஸ் பண்ணுங்க.
இங்க.
கேஜி பாலை தாங்க.
இந்தாங்க.
ஓகே.
சக்தி பால் விட போறார். கொஞ்சம் கலக்கிட்டு விடுங்க சக்தி.
கரண்டியால
அதுக்கு ஊற்றி போட்டும் கலக்கலாம்.
ஆ, அப்படித்தான்.
காணுமே.
விடுங்கோ.
அப்ப இது வேற மாதிரி கொண்டு.
இன்னும் கொஞ்சம் வச்சா சரி.
அது என்ன?
ஓகே சக்தி.
தூள் காணாது போல இருக்கு ஏதியா.
பாப்போம். இன்னும் நீங்க வடிவா மிக்ஸ் பண்ணல.
கேஜிக்கா.
ஓ.
இந்த நாட்டுக்கோழி ரசம் செய்ய மாட்டீங்களோ நீங்கள்?
சூப், நாட்டுக்கோழி சூப்பா செய்வோம். ஆனா எங்களுக்கு இந்த நாட்டுக்கோழி காணாது.
நாட்டுக்கோழி எந்த நாட்டுக்கோழியில ரசம் செய்யறது?
அது இங்கே 14 நாள் கோழியில செய்யணும்.
சரி சக்தி.
அப்படியே போட்டு உரல்ல.
அப்படியே கொஞ்சம் மூடி வையுங்கோ. வந்து பிடிச்சு இறக்க போறார் பாருங்க. பிடிச்சு இறக்குறதுக்கும் இயற்கையா தான்.
இயற்கை தான், எல்லாம் இயற்கை.
இயற்கையா தான். சும்மா கீழே தொம்மண்டு போட்டு விடக்கூடாது. எங்கே கொண்டு போறாரா?
இப்படி.
அடடடா, குழி தோண்டி வச்சிருக்கிறீங்களா?
இது குழி தோண்டி வச்சிருக்காரு.
வாவ்.
பாருங்க, ஆவி எப்படி சுத்தி வர வருதுண்டு.
ஆ. வாவ், பார்க்கவே ஆசையா இருக்குது.
பாருங்க, இது ஏன் ரக்கி வச்சுனா அவ்வளோ கறியோட. இனி படக்கன்னு பார்த்தோம், இந்த மண் சட்டி எல்லாம் சூடு.
வத்தும்.
எனக்கு கொஞ்சம் வேண்டாம் அண்ணா.
நான் டேஸ்ட் பண்ணி பார்க்கலாமா?
இனி நாங்க அடுத்தது என்ன செய்ய போறோம்டா, திருப்பி திருப்பி சொன்னா அடிப்பீங்க, சி நக்கல் அடிப்பீங்க. வெள்ளைக்கறி, கத்தரிக்காய் வெள்ளைக்கறி.
பால் கறி.
பால் கறி.
ஏன் திருப்பி திருப்பி சொன்னீங்களோ?
இல்ல, நான் திருப்பி திருப்பி இது தோட்டத்தில் பிடிக்கிறது.
ஆ, அது ஒரு பெருமை தானே சக்தி, நீங்க உருவாக்கின ஒரு விஷயம். என்ன விசர் முத்தி போச்சோ?
ரஜம் கட்டார் சமையல், கட்டார் சமையல்.
நான் என்ன சமைச்சேனா?
இலங்கை கோழியில கட்டார் சமையல். இலங்கை நாட்டுக்கோழியில் கட்டார்.
கட்டார்ல மட்டும்தான்.
இலங்கை நாட்டுக்கோழியில் கட்டார் நாட்டு சமையல்.
கட்டார் கைப்பக்குவம்.
இப்ப என்னடா, கத்தரிக்காய், இறால் கொஞ்சம் போட்டு, இங்க பாத்தீங்கன்னா இறால்.
இறால். அடுப்பெரிய இல்லாத பெரிய.
இல்ல, அதெல்லாம் எரியும். வெங்காயம், மிளகாய், கருவேப்பிலை எல்லாம் போட்டு அப்படியே தண்ணி விட்டு உப்பு தூள் லைட்டா.
உப்பு போடுறார்.
உப்பு இப்படி கொஞ்சம் இப்படி போடுறது உப்பு.
ஆ, சக்தி போட்டு காட்டுவார் பாருங்க. வெங்காயம்.
இப்படிதான் உப்பு போடுறது, சரியா? அவருக்கு தெரியும். இப்படி உப்பு போட்டு இனி வேற என்ன போடும் சொல்லுங்க, நானும் சொல்றேன்.
சொல்லி தரட்டாமா? மூடுறது திறந்து வைக்கிறேல.
அப்படியே மூடி விட போறோம்.
இங்க இருக்கு மூடி.
ஓகே.
நானும் ஒருக்கா கறியை டேஸ்ட் பண்ணி பார்க்க போறேன்.
டேஸ்ட் பண்ணி பார்க்குற மாதிரி தெரியல, குடிக்கிற மாதிரி இல்லை. இவ்வளோ டேஸ்ட் பண்ணி பார்க்க தொட்டு எடுக்கிறது கேதியா.
ஏன்னா கணக்கு எடுத்தா தான் taste.
நீங்க கேசவன் சொந்தக்காரர் தானே?
வேற லெவல்.
கஷ்டமா கிடக்கு உண்மையாவே.
உப்பெல்லாம் வேற லெவல்.
அது ஏன் உங்களுக்கு அப்படி இருக்கு? டேஸ்ட் செமையா இருக்கு. நீங்க கை வைக்கல இல்ல, சமைச்சது நாங்க இல்ல.
நான் கை வச்சேன்.
நாங்க இல்ல சமைச்சது, அதுதான்.
வேற லெவல் சக்தி. சில வேளை நாட்டுக்கோழி என்றதாலேயோ.
அது இலங்கை நாட்டுக்கோழி என்றபடியா.
நாங்க வழமையா பிராய்லர்
இல்ல இல்ல, ரெண்டு நாடுகள் சேர்மதி இதுல.
கட்டாரம்.
இலங்கை. அதால கொஞ்சம் இப்போ கத்திரிக்காய் வெள்ளைக்கறி கொஞ்சம் அவிஞ்சிட்டுது. இனி பால் விடுறோம், தேங்காய் பால். இந்த தேங்காய் பாலை விட்டுட்டு கொஞ்சம் மஞ்சள், லைட்டாக ஒரு மஞ்சளை போட்டு விட நல்லா இருக்கு. கூடுதல் ஆட்கள் போடுறதில்ல, நாங்கள் ஒரு லைட்டாக மிளகு நான் காணும் போட்டுட்டு சும்மா ஒரு
அப்படியே கொஞ்சம் மூடி விடுங்க. ரைட்.
இனி மூடி விட்டுட்டு கடைசியாக எடுத்து மசிக்க சரி. இப்போ நாங்கள் லொக்கேஷன் சேஞ்ச் பண்ணிட்டோம். இது வத்தி ஆறிட்டுது. இனி புளி விடுறோம்.
எங்கள்ட்ட கொட்டையெல்லாம் போடுறீங்களோ?
அது பரவாயில்லை, அது நல்ல உடம்புக்கு நல்ல வயிற்றுக்கு வளரும் தானே, அதுக்கு புளி விடுறதோ.
இப்போ ஓ இதுக்கும் விடணும் கத்தரிக்காய் வெள்ளைக்கறி.
புளி இல்லையே.
இதுக்கும் விடணும், கொஞ்சத்தை விடுங்க அட்ஜஸ்ட் பண்ணி.
ஓப்பன் பண்ணு, ஓப்பன் பண்ணு. ஆமாம், ஒன்றுமே வேற.
ஓகே, இந்த மிக்ஸ் பண்ணி விட்டா சரி. ஓகே, வாழையில வெட்டி வச்சாச்சு. பிரவண்ணா சாப்பிட ரெடியா இருக்கிறார்.
நீங்கள் நாங்கள் முட்டை வந்தாலும் சாப்பிட்ருவோம்.
நான் முட்டை அங்கே தான் அவிக்கிறேன். வீடியோவில் காட்டினா அது கன நேரமாக போயிடும். முட்டையும் சோறும் நாங்கள் அங்கே தான் செய்கிறோம். ஓகே, கொண்டு வரேன் நான்.
கொண்டு வாங்க.
ஓகே.
மினக்கெடு கஷ்டப்பட்டு சமைச்சு போட்டேன் நான்.
நான் நீங்க
இப்போ லெவல் பார்க்குறேன் சோறு.
ஆமா, பார்க்கவே ஆசையா இருக்கா. சோறு, முட்டை, கத்தரிக்காய் பால் கறி, ரச்சி கறி, நாட்டுக்கோழி குழம்பு.
இதுல இன்னொரு பிரச்சனை என்னன்னு சொன்னா கேஜியா, ஒவ்வொரு சமையலுக்கும் நாங்க நிறைய எதிரிகளை சம்பாதிக்கிறோம்.
என்னண்டு? ஏன்?
நிறைய பேர் சமைச்சு போட்டு நீங்க மட்டும் தனியா சாப்பிடுறீங்களோ, சமைச்சு போட்டு நீங்க மட்டும் தனியா சாப்பிடுறீங்களோ.
ஓ, என்ன எங்களை பேசுறீங்க?
நிறைய பேர் பேசினா நீங்க நாங்க வீடியோ போடுறபடியா பப்ளிக்கா தெரியுது. நீங்க கலரா வீடு
நீங்க ஒவ்வொரு நாளும் வீட்டுல சமைச்சு போட்டு சாப்பிடுறவங்களுக்கு தெரியாதல்ல.
ஒளிச்சொளிச்சு சாப்பிடுறீங்க. இப்ப நாங்க என்னடா அது, நாங்க அவ்வளோத்துக்கு பெருசா சமைக்கிற அளவுக்கு அந்த என்ன பேர் அந்த சமையல் வில்லேஜ் குக்கிங் மாதிரி வேற இல்லை.
வில்லேஜ் குக்கிங்.
அந்த அளவுக்கு வந்த அப்புறம் ஊருக்கே சமையல் தான்.
ஊருக்கே சமைச்சு தருவோம். அப்படி எங்களோட சேர்ந்து சமைச்சு சாப்பிட விருப்பம்னா எல்லாரும் வாங்கோ, நாங்கள் ஒன்றா சேர்ந்து சமைச்சு சாப்பிடுவோம்.
போடலாம், பிரச்சனை இல்லை.
என்னது?
முந்தி பிறவோட இருந்து சாப்பிடுறா சரியோ?
ஏன் சக்தி?
முந்தி பிறவோட நான் இருந்து சாப்பிட பயப்படுவேன். ஏன்னா இந்தியம் எடுத்து சாப்பிடுறாரு. அவர் எப்ப கல்யாணம் செய்து ஒரு பொம்பளை பிள்ளைய பெத்தாரோ
இப்போ என்னோட இருந்து சாப்பிட
அது உண்மைதான். எப்ப கல்யாணம் செய்து ஒரு பொம்பளை பிள்ளைய பெத்தாரோ, அண்டில இருந்தவர் தனது சாப்பாட்டை குறைத்து கொண்டார். சீதனம் சேர்க்கிறார்.
பிள்ளைக்கு சீதனம் சேர்க்கிறாரோ?
சாப்பாட்டை குறைச்சு அதை சீதனமா சேர்க்கிறார். இது
மகள்களை பெற்ற அப்பாக்களுக்கு மட்டுமே தெரிந்த விடயம்.
விஷயம் போல. ஸோ
ஓகே.
முடிஞ்சு.
இன்றைக்கு ஒரு பிடி.
ஆல்வேஸ் தராதீங்க.
நீங்களும் வாங்க.
கேஜியா ஈரல்.
ஓகே, சக்தி எனக்கு வைங்க ஈரல.
கேஜியா ஈரல் பே, அதான் கேஜியாவுக்கு ஈரல் வைக்கிறேன். ஓகே, இது எனக்கு பாத்தீங்க பிறகு இது.
பாத்தீங்களே, நண்பனண்டா அப்படி தஞ்சவாங்க.
உனக்கு, அது
இது சக்திக்கு, இது பிரவண்ணாக்கு.
சரி, இப்போ நாங்க ஒரு வச்சி எடுத்து வச்சு
கறி எப்படி இருக்கு நம்ம?
கறி எடுத்து இப்படி லைட்டா வச்சு ஒரு பிரட்டம்.
முட்டை?
முட்டையை பிறகு இப்படி ஒரு மிக்ஸ் வந்து அடிச்சு அப்படி எடுத்து.
கறி தனியாவே வேற லெவல்ல இருந்தது.
அந்த சாப்பிட நிறைய வீடியோல அப்படி செய்யக்கூடாதுன்னு சொல்லி யோசிக்கிறேன். ஆனா அப்படித்தான் செய்ய தோணுது.
எவ்வளவு சமயம் என்ன பார்க்க வச்சு சாப்பிடுறீங்க இல்ல?
காலம் கோழிக்கறியை காய்ச்சி கேஜியா இதுதான் கோழிக்கறின்னு சொல்லி என்ன ஏமாத்தினதெல்லாம் இப்ப தெரியுது.
இனி யார்கிட்ட கோழிக்கறி சாப்பிடணும்ன்றது தெரியுமோ?
ஆனா கேஜியா விட சமைக்க இங்க ஒருத்தருமே இல்ல. தரமா கேஜியா தான் சமைப்பான்.
ஒவ்வொருத்தர் சமைக்கிறது ஒவ்வொரு டேஸ்ட்.
நான் என்னில ஒரு பழக்கம் இருக்கு. சாப்பிட கதைக்க மாட்டேன். இப்படியான சாப்பாடு சாப்பிட கதைக்கவே மாட்டேன். பாய். எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. என்ன பண்ணுங்க?
உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரோடையும் ஷேர் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் இருந்து விடைபெறும் நான் கேஜி. நீங்க யார்?
உங்கள் சக்தி.
<laughs> சக்தி, நீங்க யார்?
இரவு.
பிரவு. <laughs> பாய்.